இப்போ நாம வந்திருக்க இடம் எங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா, வேலூர் மாவட்டம் வள்ளிமலை முருகர் கோவிலுக்கு தான் இப்போ வந்திருக்கோம். இங்கே முருகர் கோவிலில் வந்துட்டு தேர் திருவிழா நடக்குதுன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, ரொம்ப சிறப்பாக இருக்கும்னு சொன்னாங்க. அதனால தான் வந்துட்டு இப்போ இங்கே இந்த வள்ளிமலைக்கு வந்து தேர் திருவிழா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். நான் இப்போ தான் முதல் டைமாக வந்து இங்கே வள்ளிமலைக்கு வரேன். இங்கே வந்துட்டு பார்க்கும்போது தேர் வந்துட்டு இந்த இடத்துல நிலையில் இல்லை, எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு கேட்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா 1 கிலோமீட்டர் தூரத்தில் வந்து தூரமாக இருக்குன்னு சொன்னாங்க. சரி, நம்ம நேர்லேயே அங்கே போய் பார்த்துருவோம் அப்படின்றதுனால நான் வந்து சரின்ட்டு நடந்து போய் பார்த்துருவோன்னு கிளம்பிட்டேன். ஆனால் இங்கே ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர் வருன்றதுக்காக கேமரா வச்சுக்கின்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தேர் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணுற மாதிரியே தெரியுது அவர் பார்க்கும்போது. சரி ஓகே, அப்படியே பார்த்துட்டு நாம் நடந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கூட்டத்தை பார்த்தாவே நமக்கு அப்படியே திக்குன்னுது. ஆனால் இருந்தாலுமே இந்த கூட்டத்துலேயுமே வந்து நம்ம போய் பார்த்துட்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன் நடந்து. நான் மட்டும் தனியாக போகாமல் எங்கள் ஃபேமிலி எல்லாருமே தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அங்கே கோயில் வாசல்லே தான் வந்துட்டு நின்றுட்டு இருந்தோம். ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருந்தோம். என்னடா இது எல்லாருமே வந்துட்டு இந்த பக்கமாகவே போயிட்டு போயிட்டு வராங்களே, இது எங்கே போயிட்டு வராங்க அப்படின்ற மாதிரி தோணுச்சு. சரி, இங்கே ஏன் நம்ம இவ்வளோ நேரம் நின்றுக்கிட்டு இருக்கோம், எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் போயிட்டு போயிட்டு வராங்களே, எங்கே தான் போயிட்டு வராங்க அப்படின்றத வந்து கேட்போம்னு சொல்லிட்டு தான் கேட்டோம். கேட்டதுக்கு வந்து தேர் வந்து அந்த பக்கம் தான் இருக்குது, அந்த பக்கம் தான் வரணும், கிட்டத்தட்ட வர்றதுக்கு ஒரு 2 ஹவர்ஸ் அப்படி ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. சரி வந்து நம்ம என்ன பண்ணிட்டோம், நேரா நடந்தே போயிடலாம் அப்படின்றதுனால வந்து நம்ம நடந்து போயிட்டோம். கிட்டத்தட்ட வந்து 1/2 அன் ஹவர் ஆச்சு நம்ம தேர்கிட்ட வந்து ரீச் ஆகிறதுக்கு. இப்போ வந்து ஒரு வழியாக வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து நான் தேரை பார்த்துட்டேன். இப்போ கிட்ட
வடத்தை ஒன்னா சேர்க்க வேண்டாம். லெஃப்ட் வடம் லெஃப்ட் சைடு போட்டோம். இன்னும் கொஞ்சம் வெளியே போங்க சார், கொஞ்சம் வெளியே போங்க, வெளியே போங்க. வடத்துக்குள்ள இருக்க பக்தர்கள் எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் வெளியே வாங்க சார். சார், வடத்துக்குள்ள இருக்க பக்தர்கள் எல்லாம் தயவு செய்து கொஞ்சம் வெளியே வந்துருங்க.
ஸோ இப்போ வந்து தேர்கிட்ட போயிட்டு சிறப்பான தரிசனத்தை பார்த்து முடித்தோம். ரொம்ப மனசு ரொம்ப நிறைவாகவும் திருப்தியாகவும் இருந்தது. இப்போ தேரை பார்த்து முடித்த கையோடு வந்து கும்பிட்டுட்டு நேராக ரிட்டன் வந்து திரும்ப வந்துட்டேன். கோவில் வாசலுக்கே வந்தாச்சு. இப்போயுமே இங்கேயுமே வந்துட்டு நிறைய பேர் வந்து தேருக்காக ஆவலாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிறைய பேர் வந்து பார்த்தா நீங்களே பாருங்கள், எல்லாம் மேலே மாடி மேலே எல்லாருமே நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. இந்த இடத்துக்கு வந்து தேர் வர்றதுக்கு கிட்டத்தட்ட மணி 8 ஆயிருக்கும். ஆனால் நான் வந்து போயிட்டு தேரை பார்த்துட்டு ரிட்டன் மணி 6:20 வந்துட்டேன். இப்போ பார்க்கிங் நோக்கி வந்து நடந்து போயிட்டுருக்கோம். அப்படி நடந்து போகும்போது வந்து பார்த்திங்கனாக்கா இந்த பௌர்ணமி நாளில் பௌர்ணமி நிலவு வந்துட்டு எவ்வளோ அழகாக வந்து இப்போ வந்திருக்கு பாருங்கள். இந்த பௌர்ணமி நிலவு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்றதுனால வந்து வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எடுத்து இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஃபோட்டோ வந்து எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள், 6:30 மணிக்கு. நீங்கள் யாரெல்லாம் இதே போல் வள்ளிமலை தேர் திருவிழாவுக்கு போனீங்க அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.